வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்வீட்ஸ் சொல்லி தர போகிறேன், செய்ய போகிறேன். என்னென்னா தேங்காய் பர்பி. ஊர்ல எல்லாம் தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் நாங்கள் தேங்காய் பர்பி செய்ய போகிறோம். எப்படின்னா ரொம்ப ஈஸியாக, ரொம்ப செலவே கிடையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் ஒரு தட்டில் தடவுறதுக்கும் ஒரு ஸ்பூன் கல வாசனைக்காக போடுவேன். சும்மா தான் எல்லாம் வதக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ புதுசாக கற்றுக்கிற நீங்கள், இப்போ கல்யாணம் ஆன நீங்கள், ஈஸியாக தனியாக இப்போ போய் சமைக்க போகிற நீங்களாம் ஈஸியாக கற்றுக்கலாம். இதை ரொம்ப ஈஸியான வேலை தான். இதை பாருங்க அளவு, இதால் ரொம்ப செலவு சிக்கனம். இதால் ஒரு ரெண்டு பாருங்க ரெண்டு கப்பு போட்டுக்கிறேன் ரவை.
சொல்லு. ரவை.
ரெண்டு கப் ரவை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். செவக்க வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிட்டோம்னா நல்லா வீணாகாம நல்லா இருக்கும். நல்லா ரவை வெறும் எண்ணெய் சட்டிலே போட்டு தான் வறுத்து நல்லா வாசனை விட்டு இப்போ இதை எடுத்துக்கிறோம். வறுத்து தனியாக ஏனத்தில் வச்சு வறு கொட்டிக்கிட்டு அந்த பாருங்க தேங்காய் ஒரு ரெண்டு கப்பு ரவை எடுத்தேன். இது இரநூத்தம்பது கிராம். இதால் ரெண்டு கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். இதெல்லாம் ரெண்டு கப்பு தேங்காய். எந்த அளவு எடுத்துக்கிட்டீங்கனாலும் ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு தேங்காய்னா ரெண்டு கப்பு ரவை, ரெண்டு கப்பு சர்க்கரை. இப்போ அடுத்தது இதை நல்லா முருவ அப்படி ஆற்றுனா இப்படி தூக்கி ஆற்றுனா அப்படி கொட்டணும். அது வரைக்கும் வறுக்கணும். இதை இதை பாருங்க, இப்படி கொட்டுனா இப்படி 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 மாரி பூ மாரி கொட்டணும். அப்பதான் நல்லா வதங்கிட்டுன்னு அர்த்தம். இப்போ நல்லா செவக்க நல்லா வறுந்து போயிட்டு தெரியுதா? கொட்டணும். சீடைக்கு, கொழுக்கட்டை பூரணத்துக்கு எல்லாத்துக்கும் இப்படி வறுத்துட்டுனா ஒரு மாசம் இருந்தாலும் இந்த தேங்காய் போட்ட சாதம் வீணா போகாது. தேங்காய் போட்டு செய்யற பலகாரம் எதா இருந்தாலும் வீணா போகாது. நல்லா வதக்கிடணும் தேங்காயை மாத்திரம்.
ம் சொல்லு.
அடுப்பை குறைச்சி வச்சுட்டு தேங்காய் நல்லா வறுபட்டு போயிட்டு இப்போ தேங்காய் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ எடுத்து வச்சுக்குவோம் இதை.
தனியாக தட்டு.
சர்க்கரை ரெண்டு கப்பு,
திருப்பி சொல்லு.
தேங்காய் ரெண்டு கப்பு, ரவை ரெண்டு கப்பு, சர்க்கரை ரெண்டு ரெண்டு கப்பு. இந்த சர்க்கரை முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். போதும். பாகு சும்மா ஒரு கம்பி பதம், ரொம்பெல்லாம் பாகு வேண்டியதில்லை. இப்போ அதுக்கட்டி இந்த ரவை கொஞ்சம் வந்து கேக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால ஒரு அடி மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடும். மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறோம். ரொம்பெல்லாம் அடியில் ஒரு ஓட்டு.
ரவையை மட்டும்.
ஒரு வே ஏலக்காயும் போட்டு அடிச்சிட்டு வந்துட்டேன் மிக்சியில். இப்போ இது கொஞ்சோண்டு ஒரு கம்பி பாவு எடுத்துக்கும் பண்ணிக்கணும். தட்டில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இப்படி சரி பண்ணி வச்சுக்கணும்.
ம் சொல்லு.
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா இதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கணும். அதான் இதில் ஊற்றி டக்குன்னு கட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்,
டக்குன்னு அப்பதான் டக்கு டக்குன்னு வரும்.
வரும். இப்போ
எதுக்கு இப்படி யாத்திரை எடுத்து?
ஒரு கம்பி பதம் வந்துருக்கு தெரியுதா? அதில் அதான் ஒரு கம்பி பதம். இன்னும் செத்தாக இருக்கட்டும். இப்போ ரவையும் தேங்காயும் ஒன்றா கொட்டி கலந்து வச்சுக்கிறோம். தேங்காய், ரவை, ஏலக்காய். இப்போ பாவு ரெடியாக இருக்குது. சரி, அந்த அந்த ஊடுதல் அந்த ஒரு கம்பி இருக்குத்தியா, அதான் ஒரு கம்பி பதம். இப்போ பாவு இதாகிட்டு இது கொட்டிய அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுக்கிட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலர்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறணும். அப்படி தான் சிம்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். தேங்காயெல்லாம் இருக்கிறதுனால நெய் தேவையில்லை. தட்டில் கொட்டிடணும். இப்போ இப்போ நல்லா சுருண்டு வந்துட்டு சுருண்டு வந்துட்டு இப்போ ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமாக செஞ்சிடலாம்.
கொஞ்சம் சுருண்டு
இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதை தட்டில் கொட்டிடுறோம். சீக்கிரமாக இதை வந்து டக்கு டக்கு டக்குன்னு அமுக்கணும். தட்டு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி சமமாக அப்படி இது பண்ணிங்க.
சமமாக்கிக்கிறது.
வழுவழுன்னு இருக்குது. டவரா டப்பாச்சா மேலே உள்ள சொம்பு சொரையுமா இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்படி கா தட்டிட்டு கொஞ்சம் காயட்டும்.
இப்போ நல்லா வந்து பாருங்க, நல்லா இதாகிட்டு இப்போ துண்டு கட் பண்ணிக்கிறோம். எல்லாம் தெரியுதா? ம் கட் பண்ணி அதுலேருந்து எடுத்துட்டேன். வாங்க சாப்பிட்லாம், தேங்காய் பருப்பி சாப்பிட்லாம் வாங்க. இதுமாரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. கே ஏர்டைட் டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டேன்னா எறும்பு வராது. சாயந்தரம் தேங்காய் ரொம்ப நல்லது பசங்களுக்கு. இது செஞ்சு கொடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சாறு நாளைக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.